நாம் யாம் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் நம்ம இனமான தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை கண்டித்து நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒற்ற காரணத்திற்காக கூடியிருக்கின்றோம். அண்ணன் அவர்கள் ஐந்தாம் தேதி இனப்படுகொலை செய்யப்பட்டார். அன்றையிலிருந்து இந்த நாள் வரையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பல்லாவரத்தில் இது மூன்றாவது கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அன்றைய தினம் அண்ணன் அவருடைய படுகொலை நடந்த மறுநாள் அண்ணனுடைய உடல் உடல் சென்னை மருத்துவமனையில, அரசு மருத்துவமனையில் அனுமதி வைக்கப்பட்டிருந்த இடத்திலே நுழைவாயில் முன்னால் அண்ணன் தலைமையில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சு இருந்தோம். அன்றைய தினம் மறுநாள் பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க உயர் போலீஸ் அதிகாரிங்க. இதுல வந்து ஆற்காடு சுரேஷ் தான் இந்த கொலைக்கு காரணம், அந்த கொலையின் சம்பந்தமாக தான் அவருடைய தம்பி புனை பாலு அவர்கள் இந்த கொலையை கொலை செய்திருக்கிறாரு, வேற யாரும் சம்மந்தப்படல அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த விசாரணை அதிகாரி எஸ்ரா கார்த்திக் இளவரச அந்த படுகொலையில கூட பாத்தீங்கன்னா அவர் தான் அதிகாரி. அன்னைக்கு அவர் தான் அதிகாரி. அன்னைக்கு தொடர்ந்து மூணு மூணு நாள் நாலு நாள் பாடி அங்க வச்சிருந்தது தர்மபுரி மருத்துவமனையில மிகப்பெரிய ஒரு தொடர்ந்து ஆர்ப்பாட்டம். ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை கூட அங்க பாதிக்கப்படல, சின்ன பொட்டி கடை கூட பாதிக்கப்படல. ஆனா மிகப்பெரிய ஒரு தடியடி நடத்தி அன்னைக்கு நிருபர்லாம் கூட பாதிக்கப்பட்டாங்க, பண்டெல்லாம் ஒடிக்கப்பட்டது, நம்ம ஆளுங்க மேல நிறைய பாதிப்பு. அதே மாதிரி தான் இந்த கூட்டம் அப்படியே கலைஞ்சு தர்மபுரி இளவரசம் மாதிரி இந்த கூட்டம் கலைஞ்சு போயிடும் அப்படின்னு இந்த நிலையும் பாக்குறாங்க. எட்டு பேர் தான் சொன்னாங்க, இன்னைக்கு பதினாறு பேரு. புரட்சியாளர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், கெஞ்சுவதாலோ மனு கொடுப்பதாலோ நீ இழந்த உரிமையை பெற முடியாது, இரக்கமற்ற இடைவிடாத போராட்டத்தால் உரிமையை வென்றெடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அன்பு சகோதரர்களே, இந்த பல்லாவரம் நகரம் மிகப்பெரிய ஒரு தலித் மக்களுடைய அடர்ந்த பகுதியாக வாழ்கின்ற பகுதி. தொடர்ந்து மூணு நாளா மூன்று முறை இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது பல்வேறு இடங்கள்ல. ஆனா யாரோ ஒரு ஆம்ஸ்ட்ராங் மேட்டர் தானு கடந்து போறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர் குடும்பத்துக்காக பாடுபட்ட தலைவர் இல்லை, இந்த மக்கள் விடுதலைக்காக பல்வேறு மக்களுக்காகவும் போராடிய உத்தம தலைவன். அடித்தட்டு மக்களை படிக்க வேண்டும், நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று அரும்பாடுபட்ட தலைவன். அவருடைய குழந்தை பிறந்த நாள் கூட நடத்தாதீங்க, நீங்க வீட்டை வேற மாதிரி கட்டுங்க அப்படின்னு சொல்லும் கூட இந்த மக்களை கொண்டு சேர்க்கிறேன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவனாக ஒரு வளர்ந்த தலைவன்.
மிக கொடூரமான ஒரு படுகொலை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு அந்த கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நாம் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும், அவருக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஏற்பாடு செய்திருக்கிற புரட்சி பாரத கட்சியினுடைய தம்பி ஆனந்தன் அவர்களுக்கு என்னுடைய கண்டன உரை வாட்டி என் கண்டன உரை நிறைவு செய்கிறேன். ஜெய் பீம்.